ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸில் பயங்கரமாக சண்டை வந்துட்டுருங்க. யாருக்கு யாருக்கு சண்டை அப்படின்னா, நம்ம Kamurudin-க்கும் Tushaar-க்கும் ஒரு பெரிய ஃபைட்டு. நம்ம Tushaar சொல்கிறாரு, நம்ம வீட்டோட தலைக்கிட்ட போய் சொல்கிறாரு, இவன் Kamurudin ஒழுங்காக எங்கேயுமே இருக்க மாட்டேக்காரு, கரெக்டாக இருக்க மாட்டேக்காரு அப்படி சொன்னதுக்கப்புறம் Kamurudin-க்கு பயங்கர கோவம் வந்துட்டு, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர கோவம் வந்து என்னதுன்னா Tushaar-ஐ பயங்கரமாக தள்ளி விட்டுட்டாரு. தள்ளி விட்டதுக்கப்புறம் உடனே Tushaar-க்கு, அதாவது Tushaar-ஐ பார்த்தா இந்த வீட்டோடைய ஜூனியரே Tushaar தான், ஆனால் தள்ளி விட்டதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு Kamurudin நினச்சிட்டார் போல். உடனே Tushaar-க்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு, என்ன தள்ளி விட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக, சரி வாங்க வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம Tushaar அவர்கள் ரொம்ப கோவப்பட்டாங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இந்த பிக் பாஸ் வீட்டில் அதை கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே புரியலை. ஏன்னா அவரு சொல்லியிருக்காரு கரெக்டாக ஒரு எந்த இதுலையுமே கலந்துக்கிட மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லி Tushaar சொன்னாலுமே அது Kamurudin ஈஸியாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அது ஒரு பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணி அதை பிக் பாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே அதை வியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது நடக்குமா? ஆனால் இருந்தாலும் இந்த டாஸ்கில் போய் அது இது டாஸ்க்குன்னு சொல்கிறத விட இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிட்டு, டாஸ்கில் தான் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இது சும்மா இருந்தாலுமே அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுது. பட் இனி வரக்கூடிய நாள் இதில் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.